தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பத்து, இறை வசனங்கள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் பேதுரு இயேசுவிடம், பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே என்று சொன்னார். அதற்கு இயேசு, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தாயையோ தந்தையையோ பிள்ளைகளையோ நில புலங்களையோ விட்டுவிட்ட எவரும் இம்மையில் நூறு மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நில புலங்களையும் இவற்றோடு கூட இன்னல்களையும் மறுமையில் நிலை வாழ்வையும் பெறாமல் போகார். முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் முதன்மையாவர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் எட்டாம் வாரம் மார்ச் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை எடுத்து கொடுக்கிறாரு. என்ன விஷயம்? நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு என் பின்னாடி வந்தீங்கன்னா நீங்கள் இழந்தது எல்லாமே உங்களுக்கு நூறு மடங்காக கிடைக்கும் அப்படின்ட்டார். ஆனால் கஷ்டமாகவும் இருக்கும். ஏன்னா நீங்கள் உங்களோட பொருளை இப்போ கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சுருப்பீங்க, அதை விட்டுட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இன்னல். ஸோ பயங்கரமான கஷ்டமும் இருக்கும். பட் இருந்தாலும் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நூறு மடங்காக கிடைக்கும்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? அதுவும் பாருங்கள், அதில் இன்னும் உள்ளார போய் பார்த்தீங்கன்னா இம்மையிலே கிடைக்குமா, இப்போ இருக்கு இப்பயே இந்த பூமியில் இருக்கும்போதே கிடைக்கும்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் மறுமை, மறுமைன்னா என்ன? பூமி வாழ்க்கையை விட்டு நம்ம விண்ணக வாழ்க்கைக்கு போகும்போது அங்கே நமக்கு நிலை வாழ்வு கிடைக்கும். நம்மளை நரகத்தில் விட மாட்டார். ஓகேங்களா? மோட்சத்துக்கு போயிடுவோம். ஸோ இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? இயேசு கிறிஸ்துவின் பொருட்டு, அதாவது நல்லது செய்கிறத பொருட்டு நாம் ஏதாவது விட்டுட்டோம்னா அது நமக்கு நூறு மடங்காக கிடைக்கும். பட் கஷ்டமாக இருந்தாலும் நூறு மடங்காக கிடைக்கும். பார்த்தீங்களா? ஒரு மடங்கு இல்லை, ரெண்டு மடங்கு இல்லை, நூறு மடங்கு. யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா என்ன சொல்கிறாரு? முதன்மையானோர் கடைசியாவர், கடைசியானோர் முதன்மையானோர்னு சொன்னார். ஓகேங்களா? ஸோ நாம் கிறிஸ்துவை பொறுத்த வரைக்கும் நம்ம முதன்மையானவராக இருப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசு ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.